Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆளுமையையும் ஆவணப்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே 45 ஆண்டுகளுக்கு மேல் 400 இதழ்களை தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் தலைப்பில் கையெழுத்து பிரதியாக வெளியிட்டு வருகின்றார் கோவிந்தராஜன். அன்னாரை குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் ஆசிரியர் கோவிந்தராஜன். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஏன்னா 45 ஆண்டுகளுக்கு மேல் 400 இதழ்களுக்கு மேல் ஒரு பல்சுவை இதழை அந்த கையெழுத்து பிரதியாக வெளியிடுறதுங்கிறது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு அம்சம்.
நன்றி. ம். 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 ம்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நன்றி.
உங்களது பூர்வீகம் எதுங்க?
பூர்வீகம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம், அறந்தாங்கி வட்டம், விஜயபுரம்ங்கிற ஒரு சின்ன கிராமம்.
ஆஹா.
அது வந்து எங்கள் குடும்பம் வந்து விவசாய குடும்பம் தான்.
அப்பா அம்மா பேர் என்னங்க?
அப்பா வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் தங்கமுத்து.
அப்பா என்ன பணி செய்தாங்க?
அப்பா வந்து சித்த மருத்துவராக இருந்தார்.
ஓ, சித்த மருத்துவர்.
அம்மா வந்து இல்லத்தரசி. அப்போ வீட்டு இதை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரி?
உடன் பிறந்தவர் தம்பி 2 பேர், தங்கச்சி 2 பேர்.
ஆஹா.
தம்பி 2 பேருமே விவசாய வேலையில் ஈடுபட்டாங்க.
ஆஹா.
தங்கச்சி 2 பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
நீங்கள் சொல்லுங்க ஐயா.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஓவியம் இதில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பேன்.
ம்.
அதனால இந்த ஆர்வம் காரணமாக தான் இந்த இதழ் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு காரைக்குடி நூலகத்தில் வந்து இந்த தென்றல்னு ஒரு பத்திரிக்கை பார்த்தேன். அது கையெழுத்து பத்திரிக்கையாக வந்திருந்தது. அதை பார்த்துட்டு சரி நம்மளும் ஒரு இந்த மாதிரி இதழ் ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தாழம்பூ என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லும்போது இலங்கை வானொலியில் வந்து தாழம்பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும்னு பாடல் கேட்டேன். அதை இப்போ கேட்ட பிறகு இந்த தாழம்பூன்னு பேரே வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரே தேர்ந்தெடுத்து இந்த இதழுக்கு பேர் வச்சேன்.
மகிழ்ச்சி. உங்களோட இந்த ஆரம்ப கல்வி எங்கே படிச்சீங்க?
ம். ம். ஆரம்ப கல்வி அப்போ வந்து எஸ்எஸ்எல்சி வந்து 11ஆவது வகுப்பு வரைக்கும் இருந்தது.
ஆஹா.
அப்புறம் சுப்பிரமணியபுரம் உயர்நிலைப்பள்ளியில் படித்தேன்.
எங்கே படிச்சீங்க ஐயா? சரி.
அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி முடித்த பிறகு பியூசி வந்து புதுக்கோட்டை ராசா மன்னர் கல்லூரின்னு சொல்லுவாங்க, அது ராசாஸ் காலேஜில், அங்கே பியூசி படித்தேன்.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா உடல்நிலை சரியில்லை, அவரும் சித்த மருத்துவராக இருந்தார்.
ஆ.
அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்ததுனால அந்த தொழிலே நம்ம செய்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகி போச்சு.
ஆஹா.
இருந்தாலும் அந்த இதையும் விடாமல் இந்த ஓவியத்தின் மேலே உள்ள ஆர்வத்தினால ஓவிய ஆசிரியர் தேர்வு எழுதி அதில் தேர்வு பெற்று செங்கல்பட்டில் 3 மாதம் டிடிசி முடித்தேன்.
ஆஹா.
டிடிசி முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் பதிவு பண்ணேன். ஆனால் அதுக்கான போஸ்டிங்கே வரல, எனக்கும் வயசு போயிடுச்சு.
ம்.
அப்புறம் அதை மெனக்கெட்டு செய்யாமல் தொடர்ந்து சித்த வைத்தியம், இந்த ஹோமியோ மருத்துவம் இதை மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
இப்போ வந்து எனக்கு இடையில ஒரு ஆக்சிடெண்ட்டில் இந்த கால் கொஞ்சம் ஊனமாக போனதுனால தொடர்ந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தான் அந்த, அவங்க பேர் மாதவி, அவங்க இந்த தொழிலை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க.
ஓ, அது
தனியாக ஒரு மருத்துவமனை வச்சு சித்த வைத்தியம் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு ஓவியராக இருந்து ஒரு பல்சுவை இலக்கிய இதழ் ஆரம்பிக்கணும், அதற்கு தென்றல் இதழில் ஒரு அடித்தளமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 ஆமாம்.
ஒரு பாரம்பரிய சித்த வைத்திய முறை, ஓவியர், அதில் இருந்து இப்போ பத்திரிகை ஆசிரியராக தடம் பதிக்கிறீங்க.
ம் ம் ஆமாம்.
அதில்
ம்
குறிப்பிட்டு கையெழுத்து பிரதி வரணுன்ட்டு ஏன் உங்களுக்கு எண்ணம் தோணுச்சு?
இல்லை, அது வந்து எல்லாமே அச்சில் கொண்டு வர்றாங்க. சைக்ளோஸ்ட் அப்போ அதெல்லாம் இருந்தது.
ஆஹா.
எனக்கு என்னமோ ஒரு ஆர்வம் கையிலே என்னமோ அப்போ நல்லா இருக்கும் என் எழுத்து. ஆனால் இப்போ கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அப்போ வந்து எல்லாருமே உன் கையெழுத்து நல்லா இருக்குது, இதுக்காக வேண்டி இந்த பத்திரிக்கை நடத்தலாம், எழுதலாம், நீங்கள் இதே மாதிரியே எழுதுங்கன்னாங்க. ஆரம்பத்தில் ஒரு பிரதி தான் கார்பன் வச்சு 2 பிரதி தயார் பண்ணேன். அதில் ஒரு பிரதி எனக்கு வச்சுக்கிட்டு ஒரு பிரதி அப்போ வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து தமிழ் வானொலி காலையிலேயும் சாயந்தரம் அரை மணி நேரம் ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முகவரிக்கு அனுப்பிச்ச உடனே அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ஒரு கையெழுத்து பத்திரிக்கை வருது தாளமுன்னு சொல்லிட்டு, மிகவும் நல்லா அற்புதமாக இருக்குது, கையெழுத்து அழகாக இருக்குதுன்னு சொல்லி அவங்க விமர்சனம் பண்ண உடனே வாசகர்கள்லாம் அதை கேட்டு ஒரு 20-30 கடிதம் வந்துருச்சு. அது மாத இதழா வார இதழா எப்படி அது அனுப்ப முடியும், சந்தா எவ்வளோன்னு கேட்டு வந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு இதில் ஒரு ஆர்வமே வந்தது. சரி தொடர்ந்து இந்த பத்திரிக்கை நடத்துவோம்னு சொல்லிட்டு கார்பன் பேப்பர் வச்சு 2 கார்பன் பேஜாக நம்ம ஒரு 3 பிரதி 4 பிரதி தான் வரும், அதுக்கு மேலே வந்து அச்சு விழுகாது. இதே மாதிரி சிரமப்பட்டு ஒரு 30 பிரதி 40 பிரதி இது மாதிரி எழுதி அட்டையை மட்டும் வாட்டர் கலரில் போட்டு எல்லாருக்கும் போட்டு, அப்போ வந்து இந்த செராக்ஸு மிஷின் அறிமுகமாகாத காலம். அப்போ வந்து நான் ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி கையாலே எழுதி இது பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தேன். அதன் பிறகு தான் இந்த ஜெராக்ஸு இது அறிமுகமானது. அதுக்கப்புறம் அது திருச்சியில் தான் முத முதல்ல வந்து அந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு கடை இருந்தது, அதில் தான் போட்டு போனேன். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே போட ஆரம்பிச்சேன். அப்புறம் புதுக்கோட்டையில் ஜெராக்ஸ் வந்து அப்புறம் அங்கே போட்டேன். அப்புறம் அறந்தாங்கிக்கு வந்தது.
அதாவது முதல் பிரதி வந்து கையெழுத்து பிரதியா, மற்ற இது வந்து உங்களுக்கு நகலகத்தில் நகல் எடுத்து அதை நீங்கள் பண்ணுறீங்க.
எல்லாமே அப்புறம் நகல் எடுத்து ஒரு 100 பிரதி 150 பிரதி.
இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ நம்ம 2024ஆம் ஆண்டுல நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
இந்த காலகட்டத்தில்
ஆமாம். ம்
உங்களுக்கு இது சவாலா இல்லையா? ஏன்னா நிறைய அச்சு ஊடகத்தினர், அதாவது பத்திரிகை, தினசரி காலை நாளிதழ் இருக்குது, மாலை நாளிதழ் இருக்குது, வார இதழ் இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு மாத இதழ் இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம். ம்
இப்போ அதில் கையெழுத்து பிரதி என்ன மாதிரி வரவேற்பு பெற்றிருக்கு?
ம். அது வந்து இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, அது எத்தனையோ பிரதிகள் சிற்றிதெல்லாம் வருது போகுது, எல்லாம் அச்சில் தான் வருது. நீங்கள் வித்தியாசமாக உங்கள் படங்கள்லாம் வந்து அது அச்சு பத்திரிகையில் வர்ற மாதிரி நல்லா தெளிவாகவும் நல்லா இருக்குது. உங்கள் கையெழுத்துக்காகவே இந்த பத்திரிக்கையை படிக்கலாம், அதனால நீங்கள் கையெழுத்தாகவே கொண்டு வாங்கன்னு ரொம்ப பேர் நேரடியாகவும் சொன்னாங்க, தொலைபேசி வழியாகவும் சொன்னாங்க, கடிதம் மூலம் சொன்னதுனால நானும் சரி இதே ஒரு இதாக எடுத்துக்கிட்டு கையெழுத்து பத்திரிக்கை இது வரைக்கும் 45 வருடங்கள் முடித்து இப்போ 46வது ஆண்டு தொடங்கி இருக்குது.
ம்.
400 இதழ் கொண்டு வந்திருக்கேன்.
எந்த எந்த ஆண்டு துவங்குனீங்க?
1977 நவம்பரில் ஆரம்பித்தேன்.
1977 நவம்பர்.
77 நவம்பரில் முதல் இதழ் கொண்டு வந்தேன்.
ஆஹா.
ம்
இப்போ ஒரு 45 ஆண்டுகளுக்கு பிறகு அதே இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன அனுபவம் தோணுது?
ம். அதாவது இந்த அனுபவம் சொன்னாக்க நிறைய கவிஞர்களை, நிறைய தமிழ் அறிஞர்களை, இந்த மாதிரி நிறைய ஆளுமைகளை நான் சந்திச்சிருக்கேன். இந்த பத்திரிகை மூலமாக சந்தித்து நிறைய பேரை ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு.
ம்.
அதுதான் அதான் சொல்லலாம்.
எதிர்கால நோக்கம், லட்சியம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எதிர்கால நோக்கு நம்ம எழுதுகிறவங்க ரொம்ப பேருக்கு வடிகால் எதுவுமே இல்லை. எழுதி போட்டாலே அவங்க போட மாட்டாங்க, திருப்பி வந்துருங்கிற ஒரு அவநம்பிக்கையில் இருக்காங்க. அந்த ஆள் அந்த மாதிரியும் உள்ளவங்களை தேடி பிடிச்சி நம்மளால் முடிஞ்சு ஒரு 10 பேர் 20 பேருக்கு அறிமுகப்படுத்துவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாளம் மூலியமாக நிறைய பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டு வர்றேன். இன்னும் சில பேரை தேடி பிடிச்சி அவங்கள நம்மள எழுத்தாற்றலை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்வம்.
இப்போ நவீன யுகத்தில் எல்லா இதுலேயும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துருச்சு.
ம். ஆமாம்
எல்லாம் இப்போ பேசுனாவே டைப் அடிச்சிருது, எழுத்துங்கிறதே குறைஞ்சி போயிடுச்சு.
ஆமாம்.
அதில் வேற இந்த மெசேஜ் கூட அவங்களே வந்து கமெண்ட்டு ரெடிமேடாகவே இருக்குது, அதை தான் போடுறாங்க.
ம். ஆமாம். ம்.
எழுத்து இதுங்கிறதே இப்போ அரிதாயிடுச்சு.
ஆமாம்.
இந்த இதில் உங்களோட பணியை வந்து நாங்கள் பாராட்டுறோம்.
ம். ம்.
நீங்கள் பெற்ற விருதுகளும் பாராட்டுகளும் என்னெல்லாம் உங்களை அங்கீகரித்து நிறுவனங்கள்
ஆ. 100வது இதழ் மட்டும் நான் அச்சில் கொண்டு வந்தேன்.
ஆ.
அது மு. மேத்தாவுடைய பேட்டிக்கு திருச்சியில் அவரை சந்தித்து அந்த கையெழுத்து பத்திரிகையை காமிச்சோடனே அவர் பாராட்டி ஒவ்வொரு இதயத்திலும் அந்த தாழம்பூ மணக்கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அவர் பேட்டி கொடுத்தாரு.
ஆ.
அவர் பேட்டி, அந்த பேட்டியை கூட அவருடைய ஒரு நூலில் வெளியிட்டிருக்கார். அந்த பேட்டி அப்படியே போட்டிருக்காரு. நான் பெற்ற விருதுகள் வந்து இது வரைக்கும் ஒரு 37, 38 விருது வாங்கிட்டேன். அதில் வந்து தமிழ்நாடு அரசு 2016இல் அந்த அகவை முதிர்ந்த தமிழறிஞர்னு தேர்ந்தெடுத்து விருது கொடுத்துருக்காங்க. அது எனக்கு கிடைச்ச இந்த எழுத்துக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன்.
இதை முறைப்படியும் பதிவும் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள்.
ம். ஆமாம்.
2000ல் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு கையெழுத்து பிரதி வந்து அவங்க பதிவு பண்ணி இது பண்ணுறாங்களா?
ம். அது சிற்றிதழ் சங்கம்னு இருக்குது.
சரி.
திண்டுக்கல்ல இருக்குது, இது வத்தலக்குண்டில் ஒன்று இருக்குது, சென்னையில் இருக்குது.
ம். ஆ.
அவங்க மூலியமாக இந்த நம்பர் பதிவு பண்ணி வாங்கியிருக்கேன்.
ஆஹா.
ஆ. ம்.
எதிர்காலம் இந்த மாதிரி உங்களோட இது இப்போ வண்ண அட்டைப்படத்தில் தாழம்பூ இது வந்து வந்திருக்கு.
ம். ம்.
பல விருதுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார்.
பல.
45 ஆண்டுகளுக்கு மேலே இப்போ வந்து கணினி அச்சிலாம் வந்துருச்சு. இருந்தாலும் தன்னோட கையெழுத்து மூலமாக ஒரு 45 ஆண்டு காலம் வந்து ஒரு சிற்றிதழை பல்சுவை இலக்கிய இதழை நடத்த முடியும் என்பதற்கு கோவிந்தராஜன் ஐயாவே ஒரு சான்றாக இருக்கின்றார். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் ஆசிரியர் கோவிந்தராஜனுடன் விஜயகுமார்.